வணக்கம். தக்காளி விதையை விதைத்தவன் பப்பாளி பழத்தை அறுவடை செய்ய முடியாது. தக்காளி விதையை விதைத்தவன் பப்பாளி பழத்தை அறுவடை செய்ய முடியாது. ஆம், கேளுங்கள். ஒருவன் தன் தந்தையின் மரணத்திற்கு பின் தன் தாயை அழைத்துச் சென்று ஆதரவற்றோர் இல்லத்தில் சேர்த்தான். அவ்வப்போது நேரம் கிடைக்கும் சமயத்தில் தன்னுடைய தாயை பார்க்க வந்து செல்வான். ஒரு முறை அந்த தாய் இறக்கும் தருவாயில் இருப்பதாக ஆரவ ஆதரவற்றோர் இல்லத்திலிருந்து அந்த மகனுக்கு செய்தி அனுப்பப்பட்டது. அவனும் ஓடோடி வந்து ஏதேனும் கடைசி ஆசை இருக்கிறதா என தன் தாயிடம் கேட்டான். அந்த தாய் தன் மகனிடம் தழுதழுத்த குரலில், இந்த காப்பகத்திற்கு ஒரு நல்ல மின்விசிறி வாங்கி கொடுப்பாய் என்று வேண்டிக் கொண்டாள். மகன் கண்ணீருடன், உங்களை காண வரும்போதெல்லாம் நீங்கள் இந்த உதவியை கேட்கவில்லையே, இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் இருக்கும் இறக்கும் நிலையில் இருக்கிறீர்கள், இதை தவிர வேறு ஆசை இல்லையா அம்மா என கேட்டான். அப்போது தாய் மகனிடம், மகனே, என்னால் இங்குள்ள வெப்பத்தை சமாளிக்க முடிந்தது. உன்னை உன் மகன் இங்கு அனுப்பும்போது உன்னால் இந்த வெப்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாது என கண்கலங்க பரிவாக கூறி உயிரை விட்டாள். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதை உணர முடிகிறதல்லவா இந்த கதையில்? ஆம், தக்காளி விதையை விதைத்தவன் பப்பாளி பழத்தை அறுவடை செய்ய முடியாதல்லவா? நன்றி.